இதே ஜூலை ஏழாம் தேதி தான் ramanathapuram த்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த தும்படைக்கா கோட்டை அப்படிங்கிற கிராமத்துக்கு போயிருந்தேன். அவரோட வீட்டுக்கு போயிருந்தப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப பாழடைஞ்ச ஒரு வீடு, யாருமே அந்த இடத்துல இல்லை, யாராலையும் பயன்படுத்த முடியாத ரொம்ப ஒரு பாழடைஞ்ச ஒரு பேய் பங்களா மாதிரி இருந்தது. யாருன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு நாம கேட்க போனப்ப அவங்களுடைய சொந்தம் எல்லாமே இடம்பெயர்ந்து வேற எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடின இவ்வளோ பெரிய மனுஷனுடைய வாழ்க்கை இப்படியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. அந்த ஊர்ல அவர் படித்த ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அந்த ஸ்கூல்ல அவருடைய போட்டோ வச்சு எல்லா குழந்தைங்களுக்கும் பரிசு கொடுத்து ஒரு திருவிழா மாதிரி இருந்தது அன்னைக்கு. யாருப்பா அவர் இந்த கிராமத்துல அவர் இவ்வளோ செலிப்ரேட் பண்ற அளவுக்கு அவர் யாரு? அப்படி அவர் அந்த ஊருக்காக என்ன பண்ணிட்டாரு? தமிழ்நாட்டுடைய bagathsingh அப்படின்னு சொல்லக்கூடிய ramudevar தான் அவரு. தன்னுடைய அப்பாவோட ஏழு வயசுல malaysia ல இருக்கக்கூடிய பினாங்குக்கு போறாரு. nethaji அமைச்ச ina படையில இளைஞர்கள்லாம் அதிகமான பேர் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு வருது. அதுல இவரும் தன்னை இணைச்சிக்கிறாரு. இந்தியா ஸ்வராஜ் அப்படிங்கக்கூடிய ஒற்றர் பிரிவு, அந்த பிரிவுல இவர் சேர்றாரு. இந்தியாவுல நடக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீர்மூழ்கி கப்பல், பாராஷூட் மூலியமா நிறைய ஒற்றர்களை அனுப்பி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறாரு. இவரும் ஒரு ஒற்றரா இருந்திருக்காரு. அப்படி இவர் அந்த ஒற்றர் படையில தகவல் சேமிச்சுட்டு இருக்கிறப்ப chittagangh காக்ஸ் பஜார் அப்படிங்கிற இடத்துல குமரன் நாயர், சேது மாதவன், சங்கரன் நாயர் அப்படிங்கிற மூணு kerala நபர்களோட சேர்ந்து இவரையும் அரெஸ்ட் பண்றாங்க. alippur சிறையில கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து chennai jail க்கு மாத்துறாங்க. இவர் தினசரி இவங்க அம்மாவுக்கு இரவெல்லாம் தூக்கமில்லை அப்படின்னு ஒரு உணர்வுபூர்வமான அவருடைய அனுபவங்கள்லாம் கடிதமா அனுப்பிட்டே இருக்காரு. இப்படி தொடர்ந்து கடிதம் வந்துகிட்டே இருக்கிற சமயத்துல தன்னுடைய மகன்கிட்ட வந்து கடிதமே வரது நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஜெயிலுக்கு திரும்ப பையனை பத்தின எந்த தகவலுமே வரல அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அவரை பத்தின அந்த கடிதம் எந்த ஒரு பதில் கடிதமுமே வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செப்டம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நம்மளோட இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இவர் பதில் கடிதம் வருது. அப்படி ஒருத்தர் இந்த ஜெயிலே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா இவரை அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடியே இவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. இவரை otteri யில, அதாவது chennai யில இருக்கக்கூடிய otteri யில இருக்கிற இடத்துல அவருடைய உடலை வந்து புதைக்கிறாங்க. அந்த கடிதத்தை பார்த்தா அவங்க அம்மாவுக்கு மிகப்பெரிய பேரிடியா வருது. ஏன்னா தன்னுடைய மூணு பெண்கள், திருமணமாகாத மூணு பெண்கள் வாழ வேண்டிய வயசுல இவருடைய மரணம் அவங்களுடைய குடும்பத்தையே ரொம்ப சோகத்தில் ஆழ்த்திடுது. இப்படிப்பட்டவருடைய அந்த நினைவு நாள் அன்னைக்கு நான் அந்த தும்படைக்கா கோட்டைங்கிற கிராமத்துக்கு போயிட்டு அங்க பார்த்தா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு விழா எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்குமே ramudevar அப்படின்னா யாருன்னு தெரியும்.
அந்த குழந்தைங்களுக்கு பரிசு பொருள் கொடுக்கறது, ராமுதேவருடைய படத்தை கொடுக்கறது, அவர் நிறைய ராமுதேவரை பத்தின வாழ்க்கை வரலாறுகளை சொல்லி நம்ம நாட்டுடைய சுதந்திரத்துக்கு அவர் எப்படி பாடுபட்டாரு அப்படி சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி அந்த ஸ்கூல்ல நான் பார்த்தப்ப அங்க கூடிய அந்த கிராமத்துல சேர்ந்த ஒரு தலைவர் ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, Ramudevar வந்து இது tamilnadu, இது ஆந்திரா, இது கர்நாடகா, இது வந்து மகாராஷ்டிரா, இது மத்திய பிரதேசம் அப்படி மாநில அளவுல பாகுபாடு பார்க்கல, இது சிவகங்கை, இது மதுரை, இது ramanathapuram அப்படி பாகுபாடு பார்க்கல, ஒட்டுமொத்த நாட்டுக்காக தான் அவர் வந்து போராடினாரு அப்படிங்கிற தகவலை அவர் பதிவு செஞ்சது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய bagathsingh அப்படிங்கிறதையும் அவங்க ராமுதேவரை குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதே போல இவரோட கைது செய்யப்பட்டு மரணம் வீர மரணம் அடைஞ்ச kerala வை சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே அந்த மாநிலத்துல போஸ்டல் ஸ்டாம்ப் அடிச்சு வெளியிட்டதாகவும் அங்க இருக்கக்கூடிய தெருக்களுக்கு அவருடைய பேர் வச்சதாகவும் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஆனா இந்த ராமுதேவருடைய வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுல வாழக்கூடிய சூழ்நிலை கூட இல்லாம ரொம்ப வந்து பாழடைஞ்சு ஒரு வீடாகவும் இருந்துச்சு. அந்த இடத்துல அந்த கிராமத்து மக்கள் மணிமண்டபம் கட்டணும்னு ஒரு ஆசையோட இருக்கிறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். சமீபத்துல மத்திய அரசு ஆசாதிகா அம்ரித் மகா உற்சவ் அப்படிங்கக்கூடிய அந்த நம்மளுடைய எழுபத்தி அஞ்சாவது சுதந்திர தின விழால ராமுதேவரை பத்தி அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கூட நம்மளுடைய குடியரசு தின விழாவில் தமிழக ஆளுநர் அவருடைய அந்த விழாவில் கூட ராமுதேவரை பத்தின வாழ்க்கை வரலாறுகளை வெளியிட்டார். இதே போல நம்மளுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகளையும் கண்டுபிடிச்சி நாம அவங்களுடைய பிறந்த நாள் நினைவு நாள் அன்னைக்கு அவங்களுக்கு நம்ம ஒரு சின்ன மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.